ஹலோ.
என்ன பண்ற?
வெட்டியாக தான் சக்தி இருக்கேன்.
இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். நீ?
ம் சாப்பிட்டேன்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நானும் வெட்டியாக தான் இருக்கேன்.
அப்புறம்?
நீங்கள் தான் ஏதாவது சொல்லணும்.
கால் பண்ணது நீங்கள் தானே?
ஓஹோ, அப்படின்னா நான் தான் சொல்லணுமா? நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
சொல்ல முடியாதே.
நாளைக்கு.
நாளைக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஏய் என்ன எப்பயுமே சக்தி சக்தின்னு சொல்லுவேன், இன்னைக்கு என்ன நீங்கள் வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்க?
ம் பக்கத்தில் அம்மா இருக்காங்க.
ஓ, எங்கள் மாமியாரா?
ஆமாம் ஆமாம். அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணேன், நான் ரூமுக்கு போயிடுறேன்.
ஓகே டி, சீக்கிரம் போ.
ம் சக்தி சொல்லுடா.
என்ன ரூம் பண்ணிட்டியா?
ஆ இப்போ தாண்டா வந்தேன்.
நாளைக்கு சிவா வீட்டுக்கு போகிறோம், நீயும் வா சரியா?
எதுக்கு திடீர்னு சிவா வீட்டுக்கு?
நாளைக்கு வா, உன்கிட்ட சொல்கிறேன்.
ஆஹா நாளைக்கெலாம் வெயிட் பண்ண முடியாது, என்னன்னு இப்போவே சொல்லு.
ஒன் டே தானே டி, பொறுத்து போ.
அதெல்லாம் முடியாது, என்னன்னு சொல்லு இப்போவே.
அதான் சொல்கிறல, நாளைக்கு சொல்கிறேன்னு.
ஓ அப்படியா, இப்போ சொல்ல முடியாதா?
ஆமாண்டி, சொல்ல முடியாது. இன்னைக்கு உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா?
அப்படியா?
ம் ஆமாம்.
நானும் தான் உன்னை மிஸ் பண்ணேன். இன்னைக்கு நான் ஃபுல் டே உன்னை பார்க்கவே இல்லை தெரியுமா? இன்னைக்கு ஏன் நீ ஆஃபீஸ்க்கு லேட்டாக வந்த?
இன்னைக்கு கொஞ்சம் வீட்டில் ஒர்க் டி, அதனால.
ஏன் மாமா எங்கேயாவது வெளியில் போயிட்டாங்களா?
ஆ ஆமாம், வெளியில் போயிட்டாங்க.
ம் சரி ஓகே. அப்புறம் புது எம்டிலாம் எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன, அவர் நல்லா தான் இருக்காரு. சிவாக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு போல அவரு. அப்புறம் கீர்த்தியுமே பாரதியுமே இங்கேயே ஜாயின் பண்ண வச்சுட்டாரு.
என்ன சொல்கிற, இங்கே தான் ஒர்க் பண்ண போகிறாங்களா ரெண்டு பேருமே?
ம் ஆமாம் ஆமாம்.
ஹை ஜாலியாக போனா.
ஆமாம் ஆமாம், ஏன் ஜாலியாக இருக்காது?
ஏய் சக்தி.
என்ன சொல்லு?
நீ நம்மளை பற்றி பேசுடா, இப்போல்லாம் இருக்காது, அதை பற்றி நாளைக்கு பேசிக்கலாம்.
ஓஹோ.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்டிருந்தேன்ல.
என்ன?
நாம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலான்னு? எங்கள் வீட்லேயும் இப்போ மாப்பிள்ளை தான் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆ அதுக்கு?
நீ வந்து பொண்ணு கேட்டினா ஓகே சொல்லுவாங்கல்ல, வீட்டில் வந்து பேசு.
ஆ அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன்.
என்ன சொன்னாங்க?
உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னார்.
ஆ நான் வரேன், எப்போ போகலாம்?
ஏ என்ன ரொம்ப அவசரப்படுறியே?
ஏன் உனக்கு ஆசையா இல்லையா நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு?
எனக்கும் ஆசை இருக்குதான், ஆனால் உன்னோட யாரும் அளவுக்கு இல்லைப்பா எனக்கு.
ஹலோ ஹலோ, என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்க நீ? என்ன கல்யாணம் பண்ணிப்பதானே, இல்லை அப்படியே கழட்டி விட்டுட்டு போயிடுவியா? என்ன சார் சிரிக்கெல்லாம் செய்கிறீங்க, கழட்டி தான் விட்டுருவீங்க போலயே.
சும்மா தான் சிரிச்சேன். நாளைக்கு வருவதானே?
கண்டிப்பாக வரேன்டா.
ம் சரி ஓகே. நாளைக்கு சாரியில் வா.
சாரி இல்லையா?
ஏய் ஆமாண்டி, வாடி ப்ளீஸ் டி. நீ சாரி கட்டினா ரொம்ப அழகாக இருக்கு தெரியுமா?
நான் சாரி கட்டணும்னா நீ வேட்டி சட்டையில் வரணும், ஓகேவா?
ம் ஓகே ஓகே.
அப்போ எனக்கும் ஓகே.
நாளைக்கு எங்கள் அப்பாவை மீட் பண்ணிடலாமா? சண்டே தானே?
ஆ ஓகேடா.
சரி ஓகே, உனக்கே உடம்பு சரியில்லை, நீ போய் தூங்கு.
டேய் இதை சொல்கிறதுக்காடா ஃபோன் பண்ணேன்?
ஆமாம், வேற எதுக்கு ஃபோன் பண்ணுவாங்க?
இதுக்கு எதுக்கு நான் ரூமுக்கு வரணும்? இதுக்கு நான் ஹால்லேயே உட்காந்து இதெல்லாம் பேசியிருப்பேன்.
அடியே, நீ என்ன நினச்சிட்டு வந்த?
ஏதோ ரொமான்டிக்காக பேச போகிறான்ட்டு வந்தேன். எப்பயும் போல தான் பேசுகிறேன்.
ஓஹோ அப்படியா? நமக்கெல்லாம் ஃபோனில் செட் ஆகாது, ஒன்லி நேரில் தான்.
அப்பாப்பாப்பா.
சரி, நாளைக்கு நான் யாருன்னு காட்டுறேன், பார்த்துக்கோ.
ஏய் நான் சும்மா தான் சொன்னேன், ஏதாவது அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன் கொன்னுடுவேன்.
ஏம்மா சும்மா இருக்கிறவனா சொரிஞ்சு விடுறதும் நீங்கள் தான். இப்போ நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? அதெல்லாம் முடியாது.
ஏய் சக்தி, இப்பெல்லாம் பேசினா நாளைக்கு நான் வரவே மாட்டேன், பார்த்துக்கோ.
சரி, சும்மா தான் விளையாடணும், எதுவும் பண்ண மாட்டேன் வா.
சரி ஓகே ஓகே வரேன்.
மறக்காம சாரி.
சாரி கட்டிகிட்டே வரேன், ஓகேவா?
ம்
சரி ஃபோன் வைக்கவா?
சரி ஓகே, நீ போய் தூங்கு, மார்னிங் பார்க்கலாம்.
குட் நைட்ரா மாமா.
ஏய் என்ன சொன்ன இப்போ?
ஒன்றுமே சொல்லலையே, குட் நைட்டுன்னு தான் சொன்னேன்.
ஆஹா சரி சரி சரி, குட் நைட் பொண்டாட்டி. சரி வச்சிடுறேன், பாய்.
ம் சரி. என்னாச்சு இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. வீட்டுக்கு டைமுக்கு வரானான்னு பாரு. இன்னைக்கு அவன்கிட்ட பேசவே கூடாது. இவ்வளோ லேட்டாக வரது வீட்டுக்கு?
போய் கீர்த்தி, என்ன என்ன தூங்காமல் இருக்க?
நான் உன் மேலே செம்ம காண்டில் இருக்கேன்.
ஏன் மேலே நான் என்ன பண்ணேன்? ஓய் என்னை பாரு.
அதெல்லாம் முடியாது.
ஏய் என்னதான் கோவம் சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. உனக்கு நான் எவ்வளோ டைம் ஃபோன் பண்ணுறது?
சொல்ல முடியாதுன்னு.
ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப்னு வந்தது?
பேட்டரி ட்ரை ஆயிடுச்சுடி.
ஏன் உனக்கு சார்ஜர் கூட போட முடியாதா?
ஐயோ தாயே, நீ கொஞ்சம் ஒர்க் அதிகம், அதான் கவனிக்காமல் விட்டுட்டேன்.
சரி ஓகே, ஏன் இவ்வளோ லேட்டு?
நீ தானே சொன்ன நாளைக்கு சிவா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி.
ஆமாம் சொன்னதான். அதுக்கு
அதுக்கு தான் நானும் சக்தியும் பிளான் பண்ணிட்டு வந்தோம்.
என்ன பிளான் பண்ணீங்க?
அது நாளைக்கு பார்த்துக்கோ.
சரி சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை.
சரி வா சாப்பிட்லாம்.
நீ இன்னும் சாப்பிடலையா?
இல்லை இன்னும் சாப்பிடல.
ஏய் உங்ககிட்ட எத்தனை டைம் நான் சொல்கிறேன் ஒழுங்காக டைமுக்கு சாப்பிடுன்னு. நான் சொல்கிறத எதுவுமே கேட்க மாட்டேன், அப்படி தானே?
ஓஹோ, இவர் மட்டும் நான் சொல்கிறது கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறத கேட்காம தான் நாங்கள் இருக்கோம் பாவம். சுவாதி எங்க?
அவ தூங்க போயிட்டா.
அவள் சாப்பிட்டாளா இல்லையா?
ம் சாப்பிட்டா.
அப்படி என்ன பண்ண?
தோசை.
சரிவா, ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம்.
ம் சரி வா.
யாரோ உன் கனவினில் நிறைவது யாரோ, என் சலனங்கள் தீர்த்திடவாராயோ. ஏனோ என் இரவுகள் நீள்வது ஏனோ, ஒரு பகல் என சுடுவது ஏனோ, என் தனிமையின் அவஸ்தைகள் தீராதோ. காதல் தர நெஞ்சம் காத்து இருக்கு, காதலிக்க அங்கு நேரமில்லையா? இலையை போல் என் இதயம் தவறி விழுதே. என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன்.
அச்சோ எவ்வளோ அழகா இருக்கா. உன்னை பார்க்க மாட்டேன்னு நினைச்சேன், பட் பார்த்துட்டேன். இனிமேல் உன்னை டெய்லியும் பார்க்கலாம்ல. நீ என் கூட பேசினா என்ன, பேசலினா எனக்கு என்ன? ஆனா நான் உன்னை பார்த்துட்டு தான் இருப்பேன். முனிமா, என் மேல உனக்கு இன்னும் காதல் இருக்குல்ல? என்ன பண்றது, எல்லாம் உன்னோட மிஸ்டேக் தான். பார்த்துக்கலாம். உன்னை இனிமேல் நான் கண்டுக்கவே மாட்டேன்டி. அப்போதான் என்னோட வழியை நீ புரிஞ்சுப்ப. நீயா வந்து என்கிட்ட பேசுற வரைக்கும் நான் உன்கிட்ட எப்பயுமே பேச ட்ரை பண்ண மாட்டேன். அப்புறம் நீ பார்த்தா மட்டும் நான் பார்ப்பேன், இல்லைன்னா பார்க்க மாட்டேன். நீ என்னதான் பண்றேன்னு நானும் தான் பார்க்கறேனே முனிமா.
ஏய் சிவா, நடு ரோட்ல என்னடா பண்ற?
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
ஓஹோ, நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? ஏய் குளூருக்குடா, வாடா போய் தொலைலாம்.
அதான் நான் இருக்கல.
ஏய் ஃப்ராடி, என்ன நினச்சி கூட்டிட்டு வந்திருக்கேன்?
நான் எதுவும் நினைக்கல. நீ ஏதாவது நினைச்சிருக்கியா?
ஏய்.
என்னுடைய டால் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆஹா, அப்படியா இருக்கு? எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. நீ ஏன்டா சிவா?
ம் சொல்லு.
என் கூட லாஸ்ட் வரைக்கும் இப்படியே இருப்ப தானே?
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக போகிறேன், உன் கூடயே தான் இருப்பேன்.
இல்லை சிவா, பயமா இருக்கு விட்டுட்டு போயிடுவியான்னு.
ஆஹா, அப்படி நான் விட்டு போனாலும் நீ வர மாட்டியா?
நீ எங்க இருந்தாலும் நான் ஓடி வந்துடுவேன். நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா நீ என்னை விட்டு போயிடுவியா?
நீ என்ன தப்பு பண்ணாலும் சரி, உன்னை விட்டு நான் எப்பயுமே போக மாட்டேன். நான் தப்பு பண்ணா நீ விட்டு போயிடுவியா?
ம், போக மாட்டேன்.
ஏ டால், உனக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா சென்டிமெண்ட்டாக பேசி என்னை அழ வைக்க ட்ரை பண்ணுறலடி.
ஆமாண்டா, அப்படியே நான் அதை வச்சுட்டாலும் வளர்ந்துட்டாலும்.
இந்த சிவா எப்பயும் யாருக்காகவும் அழமாட்டான், சரியா?
அப்படியா? நானும் பார்க்குறேன்.
பார்த்துக்கோடி, நான்லாம் இப்போ வரைக்குமே அழுந்தது கிடையாது, இனிமேலும் அழ போகிறதும் இல்லை.
ஆஹா,
சரி, உனக்கு இப்போ என்ன தோணுது?
எனக்கு எதுவுமே தோணல.
எதுவுமே தோணலையா? நீ மனுஷி தானே.
ஏய் என்ன?
என்னடி என்ன என்னன்னு கேட்குறேன். உன்னை இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
உன்னை யார் கூட்டிட்டு வர சொன்னது? நானா கூட்டிட்டு வர சொன்னேன்?
அடி பாவி, சிவா சிவா இங்கே போகணும் இங்கே போகணும் நீ தாண்டி சொல்லிட்டு இருந்த.
ஆமா, நான் சொன்னேன் தான். இல்லைன்னா எப்பயும் சொல்ல மாட்டேன்.
ஆ, உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஏன் எனக்கு எது பிடிச்சாலும் உடனே பண்ணிடுவியா?
என் டால் ஆசைப்பட்டு நான் பண்ணாமல் விடுவேனா? ஓய் முனிமா,
ஏய் இன்னைக்கு நான் மேக்கப் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இப்பயும் பாரு, முடியுமான்னு தான் சொல்கிறேன்.
நான் உன்னை அப்படி தான் கூப்பிடுவேன். எப்பயுமே என்னுடைய செல்ல முனிமா நீ தான்.
ஆ அப்படியா? நம்ம இங்கே எவ்வளோ நாள் இருக்க போகிறோம்?
முனிமா, உனக்கு எவ்வளோ நாள் இருக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நாள் நம்ம இங்கே இருக்கலாம். லைஃப் லாங்குமே இங்கே இருக்கலாம்னு தோணுனா கூட இங்கேயே இருக்கலாம்.
ஏய்.
எப்படி என் சர்ப்ரைஸ் நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு.
சர்ப்ரைஸை சொல்கிறியா இல்லை என்ன சொல்கிறியா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
இல்லை ஏதாவது ஒன்றை மட்டும் சொல்லு.
இந்த பிளேஸ் தான் நல்லா இருக்கு.
ஆஹா சரிங்க. சரிம்மா, ரொம்ப பனி கொட்டிகிட்டே இருக்க, அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது.
போனால் போகட்டும், நீ பார்த்துக்க மாட்டியா?
ஏய் முனிமா, இங்கே பாரு.
ம் சொல்லு.
என்ன நீ அவ்வளோ நம்புறியாடி? எங்கே போகிறேன்னு கூட கேட்காம வந்துட்டியா? அதான் கேட்குறேன்.
நான் என்னைய விட உன்னை மட்டும்தான் அதிகமாக நம்புகிறேன். அதனால தான் வந்தேன்.
நான் கடத்திட்டு போயிட்டுனா என்ன பண்ணுவேன்?
டேய் லூசு பையா, அதுக்கெல்லாம் நீ ஒர்த்தே இல்லைடா.
ஏய் இப்போ என்ன சொன்ன?
லூசு பையான்னு சொன்னேன், போதுமா?
சொல்லுவடி சொல்லுவேன், ஏன் சொல்ல மாட்டேன்? சரி சொல்லு, என்ன நீ அவ்வளோ நம்புறியா?
ஆமாம், உன்னை தான் நம்புகிறேன்.
அப்போ நீ எது கேட்டாலும் எனக்காக தருவியா?
ம் ஓகே.
நான் எதை மீன் பண்ணுறேன்னு உனக்கு புரியுதா?
ஆ புரியுது.
என் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா?
ம் ஆமாம்.
இப்படிலாம் பேசினா நீ பயந்துருவ அப்படின்னு நினச்சேன். ஏன் முனிமா கொஞ்சம் ஸ்ட்ராங் தான் போல.
நீ என்னுடைய சிவாச்சே, நீ எப்படி எனக்கு தெரியாதடா?
Hey Munima, I love you D.
அப்பா, அதிசயமாக சொல்லிட்டீங்க. என்னைக்காவது என் பேரை சொல்லிட்டியா?
உன் பேர் என் வாயிலேயே வராது. முனிமா அப்படின்னு தான் கூப்பிடுவேன். நீ பார்க்கணும், அவ்வளோதான்.
ஏய் ஃபுல்லாக எல்லாத்துக்கு முன்னாடி கூப்பிட்டே இருக்காத, சரியா?
நான் அப்படிதான் கூப்பிடுவேன். யாருன்னு என்ன கேட்பான்?
ஆமாம் ஆமாம், இவரை யாரை கேட்பாங்க?
<laughs> ஹேய் முனிமா, என்னை எப்பயும் விட்டு போயிடாத.
அப்படியா?
ஏய் என்னடி அப்படியான்லாம் கேட்குற?
சும்மா தான் சொன்னா, என்ன சொல்கிறேன்னு பார்க்க.
சொல்லுவடி சொல்லுவேன், நான் கூட பயந்துட்டேன் தெரியுமா? உனக்கு இந்த மூக்குத்தி அழகா இருக்குடி.
ஏய், போட சொன்னதே நீ தான்.
உனக்கு தான் அதிகமாக கோவம் வருமே, அதை கம்மி பண்ணதான் மூக்குத்த சொன்னேன்.
ஓ அப்படி.
ஆனா மூக்குத்தி போட்டதுக்கு அப்புறம் இன்னும் அழகா தெரியுதே. ஹே முனிமா, நாம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எனக்கு இப்போனாலும் ஓகே தான்.
உண்மையாவா? சரி ஓகே, நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே பண்ணிக்கலாம்.
<laughs>
ஏய் என்னாச்சு உனக்கு ஒரு மாதிரியே இருக்க?
இல்லை அஸ்வின், பாரதியை நினச்சிதான். அவ ஏன் எதுவுமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணவே இல்லை?
அவளுக்கு அது சொல்ல விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கும், அதனால சொல்லாமல் இருந்திருப்பா.
என்னதான் இருந்தாலும் அவ என்கிட்ட சொல்லியிருக்கணும் தானே.
ஆமா, உன்கிட்ட சொல்லி தான் இருக்கணும். என்ன பண்றது, அவ மைண்ட் செட் எப்படி இருக்கு நமக்கு தெரியல தானே.
இவ்வளோ வலியும் உள்ள வச்சுக்கிட்டு அவள் எப்படி சிரிச்சிட்டு இருக்கா?
சரி விடு கீர்த்தி, அதையே நினைக்காத. அதான் நான் இருக்கல, என்ன பிரச்சனைன்னு பார்த்து சால்வ் பண்ணிடலாம், ஓகேவா?
அஸ்வின், அவ ரொம்ப பாவம். அவகிட்ட எப்படி கேட்கறதுன்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அவள் கஷ்டப்படக்கூடாது அஸ்வின்.
புரியுது கீர்த்தி, என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், சரியா? இதையே யோசிச்சுட்டே இருக்காத.
இல்லை, என்னால் யோசிக்காமல் இருக்கவே முடியல. சிவானாவும் பாவம் தானே.
அவனும் தான் பாவம். இதையே நினைச்சிட்டே இருக்காத, சரியா? அது நடந்து முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இனிமேல் நடக்க போகிறத பற்றி யோசிக்கலாம்.
அப்போ உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
இல்லை கீர்த்தி, பொதுவாக சொல்கிறேன்.
சரி ஓகே. சிவானா கிட்ட பேசிட்டியா?
அவங்ககிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தேன்.
அண்ணா நார்மலாக தானே இருக்காங்க?
ஓகே தான்.
சரி நீ தூங்கு.
நீ என்ன பண்ணுற?
எனக்கு தூக்கமே வரல.
ஏய் அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அஸ்வின் அப்படிலாம் இல்லை, நான் பாரதிக்கு ஒரு நாள் தங்கச்சியா இல்லையான்னு தோணுது.
ஏய் கிறுக்கு, எதை எதையோ யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? ஒழுங்கா தூங்கு.
சரி.
சரி வா.
ம்.